2024 நீங்கள் சொந்தமாக ஒரு வீட்டு மனை வாங்கணும்னு இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு கடைசி வாய்ப்பு. கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு அதிரடி ஆஃபர். வரப்போகிற 2025 உங்களுடைய கனவு நனவாகக்கூடிய நேரம். சொந்தமாக நீங்கள் வீட்டு மனை வாங்கி வீடு கட்டி குடியேறுவதற்கு ஏற்ற அருமையான இடம். ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி, நேஷ்னல் ஹைவேஸ்லேயே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. சேலம் டு நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் பாவை கல்லூரி அருகிலே அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான வீட்டு மனைகள் இன்னும் 20 சைட்ஸ் மட்டுமே இருக்குது. முதலீட்டிற்கு ஏற்ற இடம். ஆன் ரோட்டில் 24 ஹவர்ஸும் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய நல்ல தலை சிறந்த பள்ளிகள், கல்லூரிகள் பக்கத்திலே அமைந்திருக்கு. நீங்கள் ஒரு முதலீட்டிற்காக வாங்கி போட்டாலும் கண்டிப்பாக குறுகிய காலத்திலேயே விலை உயரக்கூடிய இடம். இந்த இடத்துல ஒரு சதுரடியினுடைய விலை 1490லேருந்து 1690 வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. வடக்கு, கிழக்கு, கார்னர் சைட் இந்த மாதிரி ஒரு சில வீட்டு மனைகள் மட்டுமே விற்பனைக்கு இருக்குது. 30 நாட்களுக்குள் கிரயம் செய்பவர்களுக்கு லக்கி டிரா முறையில் ஒரு சிறந்த பரிசு கொடுத்துட்ருக்காங்க. நம்மளுடைய இந்த சைட்ஸ் சேலம் டு நாமக்கல் நேஷ்னல் ஹைவேஸில் பாவை ஸ்கூல், பாவை கல்லூரி அருகிலே அமைந்திருக்கு. விஐபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்னுடைய அபிவிருத்தி. ஒவ்வொரு மனைகளுமே வாஸ்து முறைப்படி அமைத்திருக்காங்க. பேங்க் லோன் வசதியும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய அம்யூனிட்டிஸோடு கொடுத்துட்ருக்காங்க. ரொம்பவே ரீசனபுள் ப்ரைஸில் நடுத்தர மக்களும் வாங்கி பயன்பெறும் வகையில் வீட்டு மனைகள் அமைத்து கொடுத்துட்ருக்காங்க. VIP city housing and properties. இந்த சைட்ஸ் நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடித்திருக்கக்கூடிய மனைகளை இன்றைக்கே நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட் கட்டி புக் பண்ணிக்கலாம். உங்களுடைய site visit, free site visit. மற்ற தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் முழு தகவல்களும் தெரிஞ்சுட்டு சைட் விசிட் நேரில் வந்து பாருங்கள். நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷனில் இந்த இடம் அமைந்திருக்கு. நீங்கள் உடனடியாக வீடுகள் கட்டி குடியேறுவதற்கு ஏற்ற இடம். அரசு அங்கீகாரம், டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகள். நீங்கள் கொஞ்ச நாள் கழித்து போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சைட்ஸ் இருக்காது. இன்னும் 20 சைட்ஸ் மட்டுமே இருக்குது. தாமதிக்காமல் உடனடியாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி சைட் விசிட் நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வர நிலம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனல் மூலமாக விளம்பரப்படுத்தணும்னா சேனலுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுடைய இடத்துக்கே வந்து நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய இடத்த விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். நாங்களே சேல் பண்ணியும் கொடுத்துருவோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.